Hi மக்களே, நான் உங்கள் Pazhaiyar meenavan. இந்த வீடியோல என்ன பார்க்க போறேன்னா, நாங்கள் வந்து வலை போடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் ஆத்துக்கு. வலைலாம் ரொம்ப பெரிய வலை கிடையாது, சின்னோண்டு வலை தான் போடலான்னு வந்திருக்கோம். இங்க பார்த்தா தெரியும் வலை வந்து உள்ள இருக்கு. உங்க காட்டுறேன் பாருங்க. இந்த வலை தான் சொல்லிட்டு போடலான்னு வந்திருக்கோம். எந்த இடத்த போடலான்னு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மக்களே வந்து இந்த இடத்துல வந்து போட போறோம். இது வந்து பெரிய ஆறு. இங்க வந்து சின்னோண்டு ஆறு ஒன்று ஓடிட்டு இருக்கோம். அங்க வந்து கனெக்ட் ஆகும், பார்த்தா தெரியும். இருங்க காட்டுறேன். அந்த இடத்துல வந்து குளம் இருக்கு பாருங்க. அந்த இடத்த வந்து கனெக்ட் ஆகும் ஆறு. அதுல தான் நாங்கள் போய் வலை போட போறோம். வீடியோக்குள்ள போட்டு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற நண்பர் இருந்தா கண்டிப்பா Pazhaiyar meenavan channel subscribe பண்ணி பக்கத்துல பெல் பட்டன் வந்து ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்னே ஒன்னே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். இப்போ வாங்க நண்பா, வீடியோக்குள்ள போயிடலாம். மக்களே வந்து இப்போ வந்து வலை போட போறோம். இப்போ வந்து வலையை எப்படி எடுக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. இப்போ இந்த இடத்த இறங்கி தான் நாங்க வந்து வலை போட போறோம். இதுதான் வந்து நம்ம வலை, பாத்துக்கோங்க மக்களே. கரெக்டா இருக்குதா பாரு. ஆ இந்த இது வந்து இப்படி ஓடியா. இங்க பாருங்க மக்களே, இது வந்து இப்ப வலை, இதுதான் நம்ம போட போறோம். இதான் வந்து போட்டுட்டு காலையில வந்து கிளப்ப போறோம். இதுல பாத்தீங்கன்னா மக்களே வந்து அதிகமா வந்து நண்டு தான் மாட்டோம். இப்போ அதை தான் நம்ம செய்ய போ போட போறோம். இப்படி எடுத்துடு, கீங்க கீங்க நடு. இது வந்து நாங்க ரெண்டு பேர் தான் வந்தோம். இந்த வலையை வச்சு நாங்க வளைச்சு தான் மீன் பிடிப்போம். இப்போ வந்து சும்மா போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு அதனால வந்தோம். அது போட்டு வச்சு மீன் கிடைக்குதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓய் கொட்டாத, அதை புடி. வலையை ஒழுங்கா எடுத்து விடு. கீங்கான புடி. ஓய் கீங்கான புடி. ஏய் விகாஸ் கீங்கான புடி. ஏய் போட, இது வலைய விடாத, வலைய விடாத, நான் இழுத்துக்கிறேன் இழுத்துக்கிறேன். நான் வந்து நாங்க வலை வந்து போடுவோம் அடிக்கடி. விகாஸ் கீங்கான ஒழுங்கா எடுத்து விடு. அள்ளி போடாத. ஓய் அள்ளி போடாத, எடுத்து விடு, ஒழுங்கா எடுத்து விடு. கீங்கான எடுத்து விடு. இங்க பாரு, கீங்கான புடி, டைட்டா புடி, டைட்டா புடி. ஆ அள்ளி மட்டும் போடாத, விடு, எடுத்து விடு. கீங்கான மட்டும் பொறுமையா எடுத்து விடு. பாருங்க மக்களே, இப்ப வந்து நாங்க கொஞ்சம் தூரம் வலைய போட்டிருக்கோம். அவனுக்கு வந்து எடுத்து விடுறதுல நான் வந்து அங்க எடுத்து விட்டுட்டு இந்தாண்டா வரேன். ஒரு நாள் நாங்க இந்த வலையை வச்சு நாங்க இழுத்து மீன் பிடிக்கிறத வந்து வீடியோவா எடுத்து போறோம். இது வந்து எப்படி பிடிப்போம்னா வந்து போட்டுக்கு அடியில விட்டு இப்படி போட்டு வளைச்சி இழுப்போம். அப்போ வந்து மீன்லாம் கிடைக்கும். நிறைய பெரிய பெரிய மீன்லாம் வரும். அந்த மாதிரி நான் பிடிச்சி ஒரு நாள் வலையை இழுத்து நாங்க பிடிச்சி காட்டுறோம். பாப்பா இதை எடுத்து விடணும்னா எடுத்துக்க மாட்டேன். இந்தா இதை எடுத்து போற மாதிரி மேல வை.
இந்தா இந்த கயிறு பிடி. வேறு அம்மா இங்க மாட்டிட்டு கிடக்கு. பார்த்தா தெரியும். இப்போ நாங்கள் வந்து பண்ணுங்க. இது வந்து நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தாங்க, வந்து இந்த மாதிரி சின்ன ஆத்துல போட்டு மீன் பிடிச்சி காட்டுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து நாங்கள் இப்போ பிடிக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ப்ரோ இப்போ பாருங்க, அவங்க வந்து ஒன்று பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வலையை எடுத்துட்டு இந்தாண்ட கரைக்கு வந்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும், உங்களுக்கு சரியா தெரியுதா என்னன்னு தெரியல. கரையில ஏறுறா, தண்ணியில தண்ணில இறங்காத, வா கொஞ்சம் வேகமா இழுத்து வா. இரு இரு இருக்காது, நீ இருக்காத. நண்பர்களே, இப்போ வலையை போட்டு முடிச்சாச்சு. பார்த்தா தெரியும், நாங்கள் அந்தாண்ட காரிலேருந்து இந்தாண்ட கரைக்கு போட்டுட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா மக்களே வந்து இந்த இடத்த வந்து நண்டு குழிலாம் இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதில் வந்து களி நண்டு ஓட்டை வந்து இருக்குது பெருசாக, அதுவும் இருக்குது. சரி, நாங்கள் அப்படியே வலையை போட்டுட்டு இருக்கோம். ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இந்தாண்ட வந்து கயிறு அந்தாண்ட போய் கயிறு வச்சு கட்டியாச்சு. இப்போ இந்தாண்ட கட்டிட்டால அப்படியே போயிட்டு வந்து காலை விடிய காலைல ஒரு அஞ்சு மணி போல் வந்து கிளப்ப வேண்டியதுதான். அஞ்சு மணி கூட வரோன்னா மூணு மணிக்கு வந்து வலையை கிளப்பிட்டு பார்ப்போம் வலையில என்ன இருக்குன்னு. ஹாய் நண்பர்களே, நம்ம வந்து வலை கிளப்புறது வந்து வீடியோ எடுக்க முடியல. நான் ஒண்டி தான் போனேன். விடிய காலைல ஒரு மூணு மணிக்கு போயிட்டு கிளப்புனேன். வலை கிளப்புறது வந்து வீடியோ எடுக்க முடியல, சாரி. இப்போ வந்து வலையில வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். வலையில வந்து அவ்வளோலாம் ஒன்றும் ஒன்றுமே கிடைக்கல. நான் பாருங்க எப்படி இங்க பாருங்க மக்களே, வலையை கிளப்பிட்டு வந்திருக்கோம். ஒரே ஒரு நண்டு ஒன்று மாட்டுச்சு, அதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. பாருங்க மக்களே, இப்போ வந்து வலையில ஒண்ணுமே இல்லை, வெறும் வலையா தான். ஒரே ஒரு செத்தக்குட்டி, செத்தக்குட்டி மீன் தான் நம்மளுக்கு ஆத்துலேயே வந்து அதிகமா இருக்கிறது வந்து செத்தக்குட்டி மீன் தான். அது ஏதோ ஒன்று வந்து மாட்டி இருக்கு. நான் அப்பயே சொல்லியிருந்தேன் வந்து நண்டு தான் இந்த வலையில போடணும். ஒரே ஒரு நண்டு ஒன்று இருக்கு, அது அடியில இருக்கு. நான் அதை உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன், நீங்க பாருங்க. அது சிலேபி மீன் தான், சி செத்தக்குட்டி மீன், சாரி செத்தக்குட்டி மீன் தான் பேத்துட்டு இருக்கோம்.
அது எப்படி திரைச்சிட்டு இருக்குன்னு பாருங்களேன் மக்களே. இது வந்து எந்த வலைன்னு பார்த்தீங்கன்னா கட்டு வலைன்னு சொல்லுவோம். அந்த கட்டு வலைக்கு போவாங்க, நிறைய நீங்கள் வீடியோ பார்த்துருக்கலாம். அதில் சேர்ந்த வலை தான் இது. இதை நாங்கள் வந்து எப்படின்னா வந்து போட்டுக்கு அடியில் விட்டு நாங்கள் நாலு பேர் சேர்ந்து அடியில் விட்டு வளைச்சி எடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மீன்லாம் வரும், பெரிய மீன்லாம். அதை தான் பிடிப்போம். பாருங்க மக்களே, வலையை ஃபுல்லாக பற்றி போட்டாச்சு. இப்போ அடியில் தான் அந்த நண்டு ஒன்று இருக்குது. நல்லா முரட்டு நண்டாக தான் ஆனால் இருந்துச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நண்டை பாருங்க நீங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. அந்த நண்டு என்ன என்ன வரல, அடியில் நல்லா வருது பாருங்க மக்களே. இதான் வந்து கலிநண்டு. இது வந்து களி நண்டு மக்களே, வேறு நண்டு கிடையாது, களி நண்டு. இது கிலோவே வந்து ஆயிரம் ரூபா போகும் இந்த நண்டு. இந்த நண்டு வந்து ஒரு அரை கிலோ இருக்கும். நம்ம பார்த்தா தெரியும் அந்த நண்டு சைஸை பார்த்தாலும் இது அரை கிலோ இருக்கும். கொடுக்கு நல்லா பயங்கரமா இருக்கு. இது நம்ம கடிச்சதுன்னா வந்து விரலே துண்டா போயிடும், அவ்வளோ பவர் உண்டு இந்த நண்டுக்கு. பாருங்க மக்களே, இப்போ நம்ம பேத்தி எடுப்போம். நாங்கள் எப்படி பேத்தி எடுக்கிறோம், எப்படி கட்டுறேன்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம இந்த வாங்க அப்படியே நம்ம பேத்தெல்லாம் வலையிலேருந்து எப்படி மாட்டிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. வலை ஃபுல்லாவே திரட்டிக்கிச்சு. இப்போ நம்ம பேத்து எடுப்போம். அதை பொறுமையா பொறுமையா தான் பேத்து எடுக்கணும். இது கொடுக்கு விட்டுடுச்சுன்னா பாத்தீங்கன்னா வந்து ரேட்டுக்கே போவாது சுத்தமா. நம்ம கறிக்கு கூட அப்படி ஆக்கி சாப்பிட வேண்டியதான். இது வந்து எந்த நண்டு பிடிச்சாலும் இந்த களி நண்டு வேறு நண்டு எது பிடிச்சாலும் நம்ம வந்து இந்த கொடுக்கு உடையாம கொடுத்தாதான் வாங்குவாங்க. கொடுக்கு அப்படி உடஞ்சிருச்சுன்னா வந்து வாங்கவே மாட்டாங்க, ரேட்டே போவாது. இப்போ வந்து கிலோ இது ஆயிரம் ரூபா போகுதுன்னா வந்து கொடுக்கு உடஞ்சிச்சுன்னா வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. அந்த நண்டே வந்து மொத்தமா அந்த ஒரு நண்டை வந்து நூறு ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க, ரேட்டே போவாது. நீங்களும் நண்டு பிடிச்சிருங்க, நீங்க நண்டு பிடிச்சிருந்தனா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோக்குள்ள ஒரே ஒரு லைக் போட்டு பாருங்க நண்பர்களே. நம்ம வந்து எப்படியோ ஒரு வழியா நண்டை பேத்து எடுத்தாச்சு. இப்போ கொடுக்கு மட்டும் தான் லைட்டா மாட்டிட்டு இருக்கு, அதையும் நம்ம பேத்து எடுத்துருவோம். பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த களிநண்டை பார்த்து, இந்த களிநண்டுல வந்து நிறைய சத்து உண்டு. நிறைய சத்து பொருள்னாலதான் இது வந்து ரேட்டா சரியான ரேட்டா போகும். அதே இந்த பாருங்க மக்களே, அது கொடுக்க பார்த்தாலே தெரியும் பயங்கரமா இருக்கு. இது கொடுக்க பார்க்கவே நண்டு சரியான ரேட்டா போகும். கிலோவே ஆயிரம் ரூபா நீங்களே பார்த்துக்கோங்களேன். இந்த நண்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்களும் ஒரு நாள் வாங்கி ஏதாச்சும் நண்டு களி நண்டு சாப்பிட்டு இருந்தேன்னா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பார்ப்போம். நண்டு பேத்த எடுத்தாச்சு. இதோட கட்டுரை தான் நம்ம கட்டிடலாம்.
இப்போ பாருங்க மக்களே, இப்போ நண்டை தான் கட்டிட்டு இருக்கோம். நண்டு பார்த்தீங்கன்னா மக்களே வந்து நம்ம காலில் வச்சு தான் மிதிச்சிக்கணும், இல்லைன்னா வந்து அது நம்மளை கடிச்சிடும். நம்ம தான் சொன்னல, கடிச்சதுன்னா வந்து விரலையே துண்டாக்குற அளவுக்கு அதுக்கு பவர் உண்டு. பாருங்க மக்களே, இப்படி காலில் வச்சுட்டு இந்த கயிறு எடுத்து நம்ம கட்ட வேண்டியதுதான். இதோட கட்டி வந்து காலையில போயிட்டு எடை போட்டுற வேண்டியதுதான். இது எவ்வளோக்கு? இது வந்து ஒரு ஐநூறுரூவா போகும் மக்களே. இந்த நண்டு நம்ம பிடிச்ச ஒரு நண்டு வந்து ஐநூறுரூவா போகும். கிலோ ஆயிரம் ரூபான்னு சொன்னேன்ல, அதுலேயே ஐநூறுரூவா போகும் இந்த நண்டு. நல்லா பார்க்கவே நல்லா பயங்கரமாக சூப்பராக இருக்குது இந்த நண்டு. ரொம்ப நாள் கழிச்சு நண்டு பிடிச்சிருக்கோம். இப்போதான் வந்து பெரிய போட்டுக்கு தானே போயிட்டு இருக்கோம். அதனால வந்து நண்டுலாம் எங்களுக்கு வந்து கிடைக்காது. நாங்கள் வந்து பெரிய போட்டுக்கு போயிட்டு இருக்கோம். சின்ன கரமடிக்கு தான் வந்து இந்த மாதிரி நண்டுலாம் எப்பயாச்சும் தான் கிடைக்கும். அது கிடைக்காது. இந்த சீவாளி நண்டு அந்த மாதிரி நண்டு தான் கிடைக்கும். இந்த களி நண்டு மட்டும் கிடைக்காது. இப்போ நம்ம வந்து எப்படியோ வலையை போட்டு பிடிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி Fishing video வந்து நான் நிறையா போடுவேன், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம கடல்ல என்ன இருக்கு, ஆத்துல என்ன இருக்கு, எல்லா வீடியோவும் நம்ம போடுவோம். கண்டிப்பா Pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க சப்போர்ட்டை கொடுங்க. நண்பர்களே, இப்ப நம்ம நண்டை பேத்து கட்டி முடிச்சாச்சு. இந்த நண்டு வந்து ஒரு அரை கிலோ இருக்கு. ஒரு ஐநூறு ரூபா ரேட்டு போவோம் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா Pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கொடுத்து ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு ஒன்னு ஒன்னே.